சமீபத்தில் நடந்த போர்களோட உக்கிரத்தை பற்றி நம்ம படிச்சிருப்போம், நியூஸில் பார்த்து தெரிஞ்சிருப்போம். ஆனால் பண்டைய காலத்தில் போர்கள் எவ்வளவு நேர்த்தியாக நடந்ததுன்னு தெரியுமா?
போர் விதிமுறைகள். ஆயுதம் இல்லாமல் நிராயுதபாணியாக இருக்கவங்களை கொல்லக்கூடாது. அப்படி கொல்லணும்னா ஆயுதம் பயன்படுத்தாமல் கையால் சண்டை போட்டு தான் வீரத்தை நிரூபிக்கணும். சூரியன் உதிச்சு மறையிற அந்த பகல் பொழுதுல மட்டும்தான் போர் புரியணும். இரவு நேரத்தில் போர் செய்கிறது கோழைத்தனமாக பார்க்கப்படும். நாடுன்னு வந்துட்டா போரில் எதிரி நாட்டுக்காக சண்டை போடுற நண்பன், உறவினர் இதையெல்லாம் மறந்துடணும். நாட்டுக்காக முழு வீச்சோட போர் செய்யணும். நாடு மட்டும்தான் உங்கள் மனசில் இருக்கணும். போருக்கு இடையே வந்து உணவு, தண்ணீர், மருத்துவம் பார்க்குறவங்கள எந்த தொந்தரவும் பண்ணக்கூடாது. போர் விதிமுறைகளில் இது ரொம்பவே முக்கியமானது. எதிரி நாட்டு மன்னனை வீழ்த்திட்டா அந்த போரை வென்றதாக அறிவிக்கப்படும். அதே போல் மன்னரை வீழ்த்தினதுக்கப்புறம் எஞ்சி இருக்க போர் வீரர்களை எதுவும் செய்யக்கூடாது.
இன்னும் பண்டைய கால போர் நெறிகள், போர் குணங்களை பற்றி தெரிஞ்சுக்க இதோட ஃபுல் வீடியோ நம்ம Makkal Naatkaati சேனலில் இருக்கும். மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.